ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பனீர் டிக்கி. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். அவல் 1 கப்பு, பன்னீர் துருவல் 1.5 கப்பு, பொடியாக நறுக்குன வெங்காயம் 1 கப்பு, கேரட் துருவல் 1 கப்பு, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி புதினா கால் கால் கப்பு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சிறிதளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 8 பல், பச்சை மிளகாய் ஒரு 5, சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல அவலை தண்ணியில் ஒரு 2 முறை நல்லா அலசி எடுத்து அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படியே மூடி வைங்க. தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்தும் அதில் கலந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வைங்க. ஊற வச்சு அதை ஓரளவுக்கு சும்மா கையிலே நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த பன்னீர் துருவல், வெங்காயம், கேரட் துருவல், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் அதிலே போட்டு வைங்க. மிக்சியில் இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம் எல்லாம் சேர்த்து தண்ணீர் விடாமல் கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்து அந்த காய்கறிகளோடவே அதையும் சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவும் அதில் சேர்த்து நல்லா பிசைங்க. கட்லெட் மாவு பதத்துக்கு அதை நல்லா பிசைஞ்சு ட்ரையாங்கிள் ஷேப்பில் எல்லாத்தையும் ஒரே மாதிரி செய்து வச்சுக்கோங்க. அது மேலே வெள்ளை எள்ளு நல்லா லேசாக அது மேலே தூவி கையில் அதை கொஞ்சம் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நீங்கள் எண்ணெயில் போடும்போது அது எண்ணெயில் வந்து சேராமல் நல்லா கொஞ்சம் ஒட்டியே இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா தூவி கொஞ்சம் அழுத்தி விட்டுடுங்க கையில். கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாவே இந்த கட்லெட்டை நீங்கள் தட்டணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்தும் இருக்கும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை விட்டு இந்த பன்னீர் டிக்கிகளை ஒரு ஒன்றா போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுங்க. இது சாஸ் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.